மகர ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தான அதிபதி, தனஸ்தான அதிபதியை தனகாரகன் பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் எஸ்கலேட் ஆகாது. முயற்சிகள் எல்லாம் கைகூடும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குமே ஆயின் அவர்களுக்கு மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்படுறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதாவது வீடு வாங்கிறது வீடு விற்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கொஞ்சம் கம்மியாக தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும்.